அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வினுடைய அருளும் அன்பும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. சாந்தியும் சமாதானமும் நபீநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தினர்கள், அவர்கள் வழிவந்த சத்திய தோழர்கள், குறிப்பாக இந்த உம்மத்தினர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று உண்டாகட்டுமாக. அன்பானவர்களே, இந்த உலக வாழ்க்கையில ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழ்ந்தால் அவன் இறை பொருத்தத்தை அடைய முடியும் என்கிற நெறிமுறைகளை எல்லாம் அல்லாஹு தாலா தன்னுடைய தூதரின் மூலமாக நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறான். அதே போல ஒரு சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு. அந்த முக்கியமான விஷயத்தை அதற்குண்டான அந்த அது சம்பந்தமான கேள்விகளை, அந்த கேள்விகளுக்கு அவன் விடை தராத வரை இறைவனுடைய நீதிமன்றத்திலிருந்து அகன்று செல்லவே முடியாது என்பதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தரக்கூடிய விஷயம். அதில் ஒன்று, உன் ஆயுளை எவ்வாறு செலவிட்டாய்? 5 கேள்விகளுக்கு விடை தராதவரை இறைவனுடைய அந்த நீதிமன்றத்திலிருந்து என்ன செய்ய முடியாது, நம்ம அகன்று செல்லவே முடியாது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரக்கூடிய ஹதீஸ். அதில் ஒன்று, உன் ஆயுளை எவ்வாறு செலவிட்டாய்? 2, உன் இளமையை எவ்வாறு கழித்தாய்? 3, உன் செல்வத்தை எவ்வழியில் ஈட்டினாய்? 4, உன் செல்வத்தை எவ்வழியில் செலவிட்டாய்? செல்வத்தை மீட்டுவதும் அதே செல்வத்தை நாம் செலவு செய்வது. ஐந்தாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உன் அறிவை எச்செயலுக்காக பயன்படுத்தினாய் என்கிற இந்த 5 விதமான கேள்விகளுக்கும் சரியான ஆன்சர் விடை தராத வரை இறைவனுடைய அந்த நீதிமன்றத்திலும் என்ன செய்ய முடியாது, ஒரு ஜானு கூட ஒரு எட்டு கூட எடுத்து வைக்க முடியாது என்பதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தினர்களுக்கு சொல்லித்தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயம்.
இந்த ஐந்து விஷயங்களுமே மிக முக்கியமானதுதான். இந்த ஐந்து கேள்விகளும் மிக முக்கியமானது. ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா ஆயுளை கொடுத்துருக்கிறான், இளமையை கொடுத்துருக்கிறான், செல்வத்தை கொடுத்துருக்கிறான், அறிவை கொடுத்துருக்கிறான். அந்த செல்வத்தை எப்படி செலவு செய்ய வேண்டும் என்கிற பக்குவத்தை அறிவின் மூலமாகவும் அல்லாஹ் தஆலா சொல்லி கொடுத்துருப்பான். ஸோ அந்த அடிப்படையில் வாழ்ந்துவிட்டு போனால் அது இறை பொருத்தத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு செயலாக, அமலாக அது மாறும். குர்ஆனுடைய ஒரு வசனம், வைன் துபுது மாஃபி அன்ஃபுசிக்கும் அவ் துஹ்ஃபூஹு யுஹாசிபுக்கும் பிஹில்லா. உங்களில் உள்ளங்களில் நீங்கள் எதை வெளிப்படுத்தினாலும் அல்லது மறைத்து வைத்தாலும், உள்ளங்களில் நாம் எதை வெளிப்படுத்தினாலும் அல்லது மறைத்து வைத்தாலும் எந்நிலையிலும் இறைவன் உங்களிடம் அவை பற்றி கணக்கு கேட்பான் என்பதாக சூரத்துல் பக்கராவினுடைய ஒரு வசனம் இதை நமக்கு இப்படி உணர்த்துகிறது. அதாவது நம்ம உள்ளத்துல எதை வெளிப்படுத்தினாலும் சரி அல்லது மறைச்சாலும் சரி, அதை பற்றி கூட அல்லாஹ் என்ன செய்வான்? விசாரிப்பான், கேள்வி கணக்கு கேட்பான். அதற்கு நம்ம ஆன்சர் சொல்லி ஆக வேண்டும். ஆகையினால் இந்த உலக வாழ்க்கையில நம்மை நோக்கி வரக்கூடிய சவால்களுக்கு அதை நம்ம என்ன செய்யணும்? எதிர்கொள்ள வேண்டும். நம்மை நோக்கி வரக்கூடிய கேள்விகளுக்கு நாம் சரியான ஒரு ஆன்சரை, பதிலை, விடையை நாம் தந்துதான் ஆக வேண்டும். காலத்தினுடைய கட்டாயம். இன்னைக்கு நிறைய துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் என்ன இருக்கு? நிறைய விஷயங்கள் அவர்களுக்கு பொறுப்பு இருக்கு, கடமை இருக்கு. அது சம்பந்தப்பட்டவங்க அவங்களிடத்தில் என்ன செய்வாங்க? கேள்வி கேட்கும்போது அதற்குண்டான பதிலை அவர்கள் கொடுப்பது இவர்கள் மீது அது கடமை. ஆகையினால இந்த உலக வாழ்க்கையில அல்லாஹ் நம்ம கொடுத்த அந்த ஆயுளையும் சரி, இளமையும் சரி, செல்வத்தையும் சரி, அந்த செல்வத்தை செலவழிப்பதாக இருந்தாலும் சரி, அல்ல நம்ம கொடுத்த அறிவாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்திலுமே இந்த ஐந்து விஷயத்திலும் கரெக்டான முறையில் செயல்படக்கூடியவர்களாக, அதற்கு சரியான முறையில் நாளை கியாமத்து நாளில், இறுதி தீர்ப்பு நாளில் சரியான ஒரு பதிலை தரக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்குவானாக. அதன் மூலமாக இறைவனை பெற்று சுவனத்திலும் செல்லக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்குவானாக. வாஹிர தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.